காளியம்மாள் போனால் போகட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு இது கிளையுதிர் காலம், Seeman ஆவேசம். மாற்றப்படுகிறாரா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வபெருந்தகை? எதிர்கோஷ்டியினர் டெல்லியில் முகாம். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழோடு பேசு. நாம் தமிழர் கட்சியில சீமானுக்கு அடுத்தபடியா இருக்கிற ஒரு பெரிய தலைவர்கள்ல பாத்தீங்கன்னா காளியம்மாளும் ஒருவர். கட்சியில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க காளியம்மாள் அவங்க. கடந்த சில மாதங்களாக பாத்தீங்கன்னா கட்சியிலிருந்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தொடர்ந்து பலரும் வெளியேற்றி வராங்க. இதுல காளியம்மாளும் கட்சியிலிருந்து விலக போவதா தொடர்ச்சியாக தகவல் வெளிவந்த வண்ணம் உள்ளது. ஆனா அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு காளியம்மாள் விளக்கம் அளிச்சுட்டே வந்தாரு. இந்த சூழ்நிலையில மீண்டும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக போவதா பேச்சுகள் பரவி வருகிறது. ஏன் அப்படி ஒரு பேச்சு வருதுன்னா, தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டுல ஒரு நிகழ்ச்சி நடக்குது. உறவுகள் சங்கம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க. அடுத்த மாசம் நடைபெற இருக்குது. இதுக்கு காளியம்மாள் அவங்களும் சிறப்பு விருந்தினரா அழைச்சிருக்கிறாங்க. அந்த விழா இன்விடேஷன்ல பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு பேருக்கு பக்கத்துல நாம் தமிழர் கட்சின்னு குறிப்பிடல, சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா திமுக மற்றும் காங்கிரஸ் சேர்ந்தவங்க பலரும் கலந்து கொள்றாங்க. ஆனா வேற மாற்று கட்சியிலிருந்து யாருமே கலந்து கொள்ளல. இந்த விஷயத்தை பத்தி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அவங்க கிட்ட மதுரை ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர்கள் கொஸ்டின் கேட்டாங்க. அந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா காளியம்மாள் பேரை தவிர்த்துட்டு வெறும் தங்கச்சி அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் Seeman அவங்க யூஸ் பண்ணாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சி ஒரு ஜனநாயக கட்சி, அவங்க இருக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் Seeman என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பருவ காலத்துல இலையுதிர் காலம் என உண்டு, அதே போல தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு இது கலையுதிர் காலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கட்சியில வரும்போது வாங்க வாங்க ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். கட்சியிலிருந்து போறதா இருந்தா ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் எங்களோட கட்சியோட கொள்கை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. மற்றொரு புறம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில சில சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாடு காங்கிரஸ்னாலே ஒரு பல கோஷ்டிகள் உள்ள ஒரு கட்சி. குறிப்பா தங்கபாலு, ஈவி கே இளங்கோவன், செல்வபெருந்தகை, சிதம்பரம், Manickam tagore அப்படின்னு பல பிரிவுகள் இருக்குது. காங்கிரஸ் கட்சி மீட்டிங் நடக்குதுன்னு சொன்னாலே சத்தியமூர்த்தி பவன் வாசல்ல வேஷ்டி சேலெல்லாம் வச்சு விற்பாங்க. ஏன்னா எப் எந்த நேரத்துல வேணா சண்டை நடக்கலாம், வேஷ்டி கிளியலாம் அப்படின்னு சொல்லி நகைச்சுவா சொல்லுவாங்க எல்லாருமே. இப்ப என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் Manickam tagore அவங்களுக்கும் தான் இப்போ பிரச்சனை. ஏற்கனவே மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மாவட்ட தலைவர்களை கலந்து ஆலோசிப்பதில்லை, தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார் என அதிருப்தி மாவட்ட செயலாளர்கள் டெல்லி தலைமையிடம் புகார் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த வாரம் ஒரு நிகழ்ச்சியில பேசிய செல்வ பெருந்தகை திமுக ஆட்சி காமராஜர் ஆட்சியை போல உள்ளது என குறிப்பிட்டிருந்தாரு. செல்வ பெருந்தகை இப்படி சொன்னதுக்கு காங்கிரஸ் கட்சியிலே கடும் கண்டனம் எழுந்திருக்கு. அந்த கட்சியோட எம்பி Manickam tagore அவங்க எக்ஸ் தளத்துல ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை பார்க்காத படிக்காதவர் அதை மற்றவர்களுடன் ஒப்பிடுவது தவறு. அன்பு தலைவர் ராஜீவ்காந்தியின் கனவு காமராஜர் ஆட்சி, அது உண்மையாளர்களின் கனவு, ஒரு நாள் அது நடக்கும் அப்படின்னு தன்னோட எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்கிறாரு.
இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் சேர்ந்த சில எம்எல்ஏக்களும் சில மாவட்ட தலைவரும் டெல்லியை முகாமிட்டிருக்கதா ஒரு தகவல். மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை மாற்றணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியை வளர்க்காம திமுகக்கு சப்போர்ட் பண்றதுலேயே குறியா இருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதியை காங்கிரசிடமிருந்து திமுகவுக்கு விட்டு கொடுத்துட்டார் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை செல்வ பெருந்தகை மேல அடுக்கி இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பத்தி செல்வ பெருந்தகை அவங்க கிட்ட சென்னையில பத்திரிகையாளர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியில கிராம அமைப்புகளை நாங்க சீரமைக்கும் பணியில ஈடுபட்டிருக்கோமே தவிர வேற எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. Manikan tagore புகார் பற்றிய விமர்சனத்திற்கு அவர் அரசியல் புரிதல் இல்லாமல் பேசியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே காங்கிரஸ் பல மாநிலங்கள்ல கோஷ்டி பூசல்களால பாதிப்படைஞ்சிருக்குது. சமீபத்துல நடந்த டெல்லி எலெக்ஷன் கூட பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாம அந்த கட்சி ரொம்ப பரிதான நிலையில இருக்குது. ஏதோ திமுகவோட ஒரு புண்ணியத்தால தமிழ்நாட்டுல அந்த கட்சி உயிர்ப்புடன் இருக்கு. ஆனா அந்த கட்சியோட கோஷ்டி பூசல் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது சட்டசபை தேர்தலுக்கு. அதுக்குள்ள காங்கிரஸ் தலைவரை மாற்றுவாங்களா அல்லது செல்வ பெருந்தகை அவங்க தொடருவாங்களா அப்படின்னு பார்க்கலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல நிகழ்வுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.